வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் கடந்த அதிமுக ஆட்சி என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். சட்டம் ஒழுங்கை கெடுக்க சிலர் முயற்சிப்பதாகவும் குற்றச்சாட்டு. தேசிய புலனாய்வு முகமை இயக்குநர் தினகர் குப்தா சென்னை வருகை. டிஜிபி சைலேந்திரபாபுவை நேரில் சந்தித்து ஆலோசனை. டெல்லியில் இன்று நடைபெறுகிறது தேசிய விளையாட்டு விருது வழங்கும் விழா. 25 பேருக்கு அர்ஜுனா, கேல்ரத்னா மற்றும் துரோணாச்சாரியா உள்ளிட்ட விருதுகளை வழங்குகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. உற்பத்தித் துறையில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சி. 7 மாதங்களில் மொபைல் போன் ஏற்றுமதி உயர்வு கண்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம். சமத்துவ சமுதாயத்தை கட்டமைக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். டெண்டர் முறைகேடு வழக்கை ரத்து செய்யக் கோரிய முன்னாள் அமைச்சர் SP Velumani மனு மீது இன்று தீர்ப்பு. சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. குஜராத்தில் 89 தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. நாளை வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். அமெரிக்காவில் உலகின் மிகப்பெரிய எரிமலை 38 ஆண்டுகளுக்கு பின்பு வெடித்தது. 2 லட்சம் மக்களுக்கு எச்சரிக்கை. உலகக்கோப்பை கால்பந்து ஈரானை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்குள் நுழைந்தது அமெரிக்கா. மற்றொரு போட்டியில் வேல்ஸ் அணியை வீழ்த்தி இங்கிலாந்து அபார வெற்றி. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்த நிலையில் சட்டம் ஒழுங்கை கெடுக்க சிலர் சதி செய்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார்.
18 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை, இதுதான் அன்றாட நிகழ்வாக தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் பார்க்கப்படுகின்ற செய்தி.
10 ஆண்டு காலம் பாழ்படுத்தியதை மீட்டெடுப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெடவில்லை, ஆனால் கெடுக்கலாமா என்று சிலர் சதி செய்கிறார்கள். ஐயோ கெடவில்லையே என்று சிலர் வருத்தப்படுகிறார்கள். ஐயோ தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது என்று வயிறு எரிகிறது இவர்களுக்கெல்லாம். புலிக்கு பயந்தவன் என் மேலே வந்து படுத்துக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல சிலர் ஆபத்து ஆபத்து என்று அலறி கொண்டிருக்கிறாங்க.
டெண்டர் முறைகேடு வழக்கு, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குகளை ரத்து செய்யக்கோரி முன்னாள் அமைச்சர் வேலுமணி தாக்கல் செய்த மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. சென்னை, கோவை மாநகராட்சிகளில் டெண்டர் கோரியதில் முறைகேடு செய்து வருமானத்திற்கு அதிகமாக 58 கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்த வழக்குகளை ரத்து செய்யக்கோரி முன்னாள் அமைச்சர் SP Velumani Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுக்கள் நீதிபதி PN Prakash மற்றும் RMD Tikaraman அமர்வில் விசாரிக்கப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இந்த வழக்குகளில் இன்று பிற்பகல் நீதிபதிகள் தீர்ப்பளிக்க உள்ளனர். அதிமுக கூட்டணியில் இருப்பவர்களை நம்மை பற்றி இழிவாக பேசி வருவது மன வருத்தத்தை அளிப்பதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார்.
தோழமையில் இருக்கிறவர்கள் நம்மளை பற்றி இழிவாக பேசுகிறார்கள். அதெல்லாம் மன வருத்தமாக இருக்கிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், நாங்கள்லாம் பணங்காட்டு நரிகள், எதற்கும் அஞ்சாதவர்கள். இன்னொன்னு சொன்னா புரட்சி தலைவரின் தொண்டர்கள், புரட்சி தலைவர் அம்மாவுடைய பக்தர்கள் நாங்கள். எங்க மேல ஒரு தூணு விழுந்தாலும் நாங்கள் துரும்பை கொண்டு வீசுவோம். அதுதான் அதிமுகவுடைய மனப்பாடு. எங்களை நம்பி வந்தால் அவர்களை கரை சேர்ப்போம், நம்பாவிட்டால் ஆத்திலே விட்டு விடுவோம். இதுதான் அதிமுக.
பொங்கல் பண்டிகைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்த அமைச்சர் பணிகளை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார்.
கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையம் வேகமாக பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய எண்ணம் மிக விரைவாக இது பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கருதுகிறார்கள். இங்கே அதிகாரிகள் பொங்கல் நேரத்திற்குள்ளாக இதை பயன்பாட்டிற்கு நம்மால் கொடுத்துவிட முடியும் என்ற நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே திட்டமிட்டதை விட கூடுதலாக பல வசதிகளை செய்வதற்கான நடவடிக்கையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இங்கே ஏறத்தாழ 225 பேருந்துகள் வந்து நின்று செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது. மெட்ரோ ரயில் வருவதற்கான அந்த திட்டமும் வகுக்கப்பட்டு வருகிறது.
இணைய சூதாட்டங்களுக்கு எதிரான சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் அளிக்க மறுத்து வரும் ஆளுநரின் செயல் பச்சை ஜனநாயக படுகொலை என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் அளிக்க மறுத்து வரும் ஆளுநர் RN ரவியின் ஏதேசதிகார போக்கு அதிர்ச்சியளிப்பதாக Seeman தமது டுவிட்டர் செய்தியில் கூறியிருக்கிறார்.
கோவை, மங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்த நிலையில் தேசிய புலனாய்வு அமைப்பு இயக்குநர் தினகர் குப்தா தமிழக டிஜிபி சைலேந்திர பாபுவை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். சென்னை டிஜிபி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் தமிழகத்தில் தீவிரவாத தடுப்பு தொடர்பாக மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் பாதுகாப்பை பலப்படுத்துவது குறித்தும் உளவுத்துறை அதிகாரிகளுடன் கேட்டறிந்தார். கூட்டத்தில் மாநில உளவுத்துறை ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை விசாரிக்கும் சிபிசிஐடி எஸ்பி தலைமையில் 49 பேர் கொண்ட தனிப்படை விசாரணைக் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணைக் குழு கொடநாடு கொலை கொள்ளை, கணினி ஆபரேட்டர் தினேஷ்குமார் தற்கொலை, கனகராஜ் வாகன விபத்து என 3 வழக்குகளை விசாரிக்கும். இதற்காக சிபிசிஐடி போலீசாரின் விசாரணை அலுவலகமாக கோவை சிபிசிஐடி அலுவலகம் செயல்படும் என்று அரசாணையில் கூறப்பட்டுள்ளது. விசாரணை குழு குறித்த விவரங்களை டிசம்பர் 2ஆம் தேதி உதகையில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திலும் சிபிசிஐடி காவல்துறையினர் தெரிவிக்கவுள்ளனர். சென்னை முழுவதும் இனி மழைநீர் பாதிப்பு இருக்காது என்றும் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்துள்ளார் என மக்கள் மனதில் நம்பிக்கை பிறந்துவிட்டதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
சென்னை மாநகர மக்கள் மழையை பார்த்து பயப்பட மாட்டார்கள். இந்த மழையின் பாதிப்பு இந்த வடகிழக்கு பருவமழையில் அவர்களுக்கு நீங்கி இருக்கிறது. மழையை பார்த்தாலே பயப்பட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் இப்பொழுது அகன்றிருக்கிறது. கடந்த காலங்களில் அது பாதிப்பை ஏற்படுத்திய ஒன்று, இனிமேல் எதிர்காலத்தில் அது நமக்கான பலனை தந்து கொண்டிருக்கிற ஒன்று என்கின்ற எண்ணம் மக்களுக்கு வரத் தொடங்கும். காரணம், அதனுடைய பாதிப்பை இந்த அரசு அகற்றியிருக்கிறது. திருவள்ளூர் தெருவில் மட்டுமல்ல, சுப்பிரமணிய சாலையில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக சென்னை மக்களுக்கு இனிமேல் மழையினால் பாதிப்பு இருக்காது. அதை முதலமைச்சர் மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார் என்கின்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் 3,62,00,000 வாக்காளர்களின் ஆதார் விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். தமிழகத்தில் தற்போது வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதனுடன் சேர்த்து ஆதார் விவரங்களும் பெறப்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஆதார் விவரங்கள் சேகரிப்பு, வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து விவாதிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு பேசிய சத்யபிரதா சாஹூ, வாக்காளர் பட்டியலுடன் ஆதார் எண்ணை எப்படி இணைப்பது என்பது குறித்து தேர்தல் ஆணையம் தெரிவித்த பிறகு ஆதார் எண் இணைக்கப்படும் என்றார். குஜராத் சட்டப்பேரவைக்கு 89 தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் அதற்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. குஜராத்தில் முதற்கட்டமாக 89 தொகுதிகளுக்கான தேர்தல் டிசம்பர் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி இடையே கடும் போட்டி நிலவுகிறது. 89 தொகுதிகளில் மொத்தம் போட்டியிடுகிற 1621 வேட்பாளர்களில் 139 பேர் பெண்கள் ஆவர். அவர்களில் 38 பேர் மட்டுமே 3 முக்கிய அரசியல் கட்சிகளின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ளனர்.
குஜராத் மாநிலத்தில் முதற்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பல்வேறு அரசியல் கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வருகிற 1ஆம் தேதி நடைபெறவுள்ள வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. உற்பத்தித் துறையில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதத்துடன் கூறியுள்ளார். ஏப்ரல் முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் செல்போன் ஏற்றுமதி ஆண்டுக்கு ஆண்டு இருமடங்கு அதிகமாகி இருப்பது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். 7 மாதங்களுக்குள் மொபைல் போன் ஏற்றுமதி $5 பில்லியன் அளவை தாண்டியுள்ளது. இதுகுறித்து மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர் மோடி, உற்பத்தித் துறையில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது என கூறியுள்ளார். சமத்துவ சமுதாயத்தை கட்டமைக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருஷேத்ரா தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் 18வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய திரௌபதி முர்மு, உலகில் தொழில்நுட்ப புரட்சி காரணமாக வேலைவாய்ப்புகள், மக்களின் அடிப்படை தேவைகளிலும் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். தொழில்நுட்ப வளர்ச்சியால் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர், பெருந்தொற்று காலத்தில் இந்தியாவின் சாதாரண மக்கள் தொழில்நுட்பத்தை நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக கூறினார். சமத்துவமான சமுதாயத்தை கட்டமைக்க தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு தொலைதூர பயணிகள் திருவண்ணாமலை சென்று வர வசதியாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறினார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிசம்பர் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, செங்கோட்டை, மதுரை மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய ஊர்களிலிருந்து அதிநவீன சொகுசு பேருந்துகள், இருக்கை மற்றும் படுக்கை வசதி கொண்ட குளிர்சாதன பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பு பேருந்துகளுக்கு போக்குவரத்து கழகத்தின் இணையதளம் மற்றும் செயலி மூலம் முன்பதிவு செய்யலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தீபத் திருவிழா அன்று திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்றும் விழாவிற்கான உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் தெரிவித்தார்.
இந்த வருடம் 600 பணியாளர்கள், அரசு பணியாளர் வந்து கண்காணிப்பு அலுவலராக நியமிக்கப்பட உள்ளார்கள். அது இல்லாமல் 2500 துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்பட உள்ளார்கள். 6ஆம் தேதி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளது. அது இல்லாமல் இந்த தடவை 20 சிறப்பு ரயில் ட்ரெயின்ஸ் வந்து இயக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயின் வந்து 4 வழித்தடங்களில் வந்து கூடுதலாக இயக்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாமல் 12 special bus stands, temporary bus stands வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். 54 டெம்பரரி கார் பார்க்கிங் ஏற்படுத்தியிருக்கிறோம். ஸோ இந்த எல்லா இடத்துலையுமே அடிப்படை வசதிகள் வந்து கூடுதலான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் 6 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரள கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியால் கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, தேனி மற்றும் திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று கூறியுள்ளது. அமெரிக்காவில் உலகின் மிகப்பெரிய எரிமலை 38 ஆண்டுகளுக்கு பின்பு வெடித்தது. இதன் காரணமாக 2 லட்சம் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு பசிபிக் பெருங்கடலையொட்டி அமைந்துள்ள ஹவாய் தீவில் மவுனாலோவா என்கிற எரிமலை உள்ளது. உலகின் மிகப்பெரிய இந்த எரிமலையில் 38 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிப்பை தொடர்ந்து எரிமலையிலிருந்து நெருப்பு குழம்பு வெளியேறி வருகிறது. இதுகுறித்த அச்சுறுத்தல் தற்போதைக்கு இல்லை என்று கூறும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம், அதே சமயம் எரிமலை வெடிப்பு மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும் என்றும் நெருப்பு குழம்பின் ஓட்டம் விரைவாக மாறக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. எரிமலை குழம்பு குடியிருப்பு பகுதிகளை நோக்கி செல்லத் தொடங்கினால் அங்கிருந்து வெளியேற தயாராக இருக்குமாறு தீவில் வசிக்கும் சுமார் 2 லட்சம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. தேசிய விளையாட்டு விருது வழங்கும் விழா டெல்லியில் இன்று நடக்கிறது. சர்வதேச போட்டிகளில் பதக்கம் வெல்லும் இந்திய வீரர் வீராங்கனைகளுக்கு ஆண்டுதோறும் கேல் ரத்னா மற்றும் அர்ஜுனா விருதும், சிறந்த பயிற்சியாளர்களுக்கு துரோணாச்சாரியா விருதும், வாழ்நாள் சாதனையாளருக்கு தயான்சந்த் விருதும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கும் வீரர் வீராங்கனைகளின் பட்டியலை மத்திய விளையாட்டு அமைச்சகம் சமீபத்தில் அறிவித்தது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று மாலை நடைபெறும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி இன்று தொடங்குகிறது. ஆஸ்திரேலியாவிற்கு சென்றுள்ள வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. இவ்விரு அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் உலகின் அதிவேக ஆடுகளங்களில் ஒன்றான பெர்த்தில் இன்று தொடங்குகிறது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு வெஸ்ட் இண்டீஸ் அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியதில்லை என்பதால் இந்த போட்டி மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் ஈரானை வீழ்த்தி அமெரிக்கா அடுத்த சுற்றுக்குள் நுழைந்தது. கத்தாரில் நடைபெற்று வரும் போட்டியில் முதல் ஆட்டத்தில் வேல்ஸ் அணியை வீழ்த்தி இங்கிலாந்து வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்குள் நுழைந்தது. மற்றொரு ஆட்டத்தில் ஈரான் அமெரிக்கா அணிகள் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் கோல் போடுவதற்கு இரு அணிகளும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டன. முதல் பாதியின் 38வது நிமிடத்தில் அமெரிக்க வீரர் கிறிஸ்டியான் புலிசிக் ஒரு கோல் அடித்து தமது அணியை முன்னிலை பெறச் செய்தார். இரண்டாவது பாதியில் ஆட்டத்தை சமன் செய்ய ஈரான் வீரர்களின் முயற்சி வெற்றி பெறவில்லை. இறுதி வரை வேறு கோல் எதுவும் அடிக்கப்படவில்லை. ஆட்ட நேர முடிவில் 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்ற அமெரிக்கா புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்ததுடன் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம் கடந்த அதிமுக ஆட்சி என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். சட்டம் ஒழுங்கை கெடுக்க சிலர் முயற்சிப்பதாகவும் குற்றச்சாட்டு. தேசிய புலனாய்வு முகமை இயக்குநர் தினகர் குப்தா சென்னை வருகை. டிஜிபி சைலேந்திர பாபுவை நேரில் சந்தித்து ஆலோசனை.
டெல்லியில் இன்று நடைபெறுகிறது தேசிய விளையாட்டு விருது வழங்கும் விழா. 25 பேருக்கு அர்ஜுனா, கேல்ரத்னா மற்றும் துரோணாச்சாரியா உள்ளிட்ட விருதுகளை வழங்குகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. உற்பத்தித் துறையில் இந்தியா தொடர்ந்து வளர்ச்சி. 7 மாதங்களில் மொபைல் போன் ஏற்றுமதி உயர்வு கண்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம். சமத்துவ சமுதாயத்தை கட்டமைக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். டெண்டர் முறைகேடு வழக்கை ரத்து செய்யக் கோரிய முன்னாள் அமைச்சர் SP Velumani மனு மீது இன்று தீர்ப்பு. சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. குஜராத்தில் 89 தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்தது. நாளை வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். அமெரிக்காவில் உலகின் மிகப்பெரிய எரிமலை 38 ஆண்டுகளுக்கு பின்பு வெடித்தது. 2 லட்சம் மக்களுக்கு எச்சரிக்கை. உலகக்கோப்பை கால்பந்து ஈரானை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்குள் நுழைந்தது அமெரிக்கா. மற்றொரு போட்டியில் வேல்ஸ் அணியை வீழ்த்தி இங்கிலாந்து அபார வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.